நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
இப்பொழுது நாம் மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள், அதாவது சிம்ம ராசியில் தான் மக நட்சத்திரம் இருக்கு இல்லையா? மக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் சிம்ம ராசியில் அமைகின்றன. இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த rahu ketu peyarchi எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாகவே கோச்சாரம் என்பது ஒரு முப்பது சதவீதம் தாங்க. உங்கள் தசாபுத்தி அடிப்படையில் தான் எழுபது சதவீதம் இயங்கும் ஜாதகம். முப்பது சதவீத கோச்சாரம், அதாவது இன்றைக்கி இருக்கிற பிளானட்டரி பொசிஷன் தேர்ட்டி பர்சன்ட் தான். இது வந்து இந்த சிம்மத்துக்கு பொறுத்தவரையிலையும் ராகு கேதுனுடைய பெயர்ச்சியால் ஒரு பலவீனம்னு தான் சொல்லணும். ஏன்னா ராகு வந்து எட்டாம் இடத்துக்கு போயிடுறாரு, கேது ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். ஒருத்தர் கூட நல்லது பண்ண முடியாது. அப்போ ஒருத்தர் கூட நல்லது ராகு ஒருத்தர் பண்ணுவார், ராகு பண்ணால் கேது பண்ண மாட்டார், கேது பண்ணால் ராகு பண்ண மாட்டார். ஏன்னா ஒன் எயிட்டி டிகிரியில் சஞ்சாரம் செய்கிறாங்கல்ல. இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்து ராகு நல்ல இடமா? சரியில்லாத இடம். ரெண்டாம் இடத்து கேது நல்ல இடமா? அதுவும் சரியில்லாத இடம். அப்போது உங்களுக்கு கோச்சாரம் கை கொடுக்காது, பெருசாக எதிர்பார்க்காதீங்க. பிறந்த ஜாதக அடிப்படையில் தசாபுத்தி நல்லா இருந்தால் ஓஹோன்னு இருக்கும், நல்லா இருக்கும், மீடியமாக இருக்கும். அது ஜோ ஜோசியர் சொல்லுவார் தசாபுத்தி போய் ஜாதகம் பார்த்தீங்கன்னா. ஆனால் இந்த கோச்சாரம் இந்த rahu ketu peyarchi என்னை ரொம்ப கெடுத்துடுச்சு, என்னை ஓஹோன்னு கொண்டு போய் பெரிய லெவலில் உட்கார வச்சுது அப்படின்லாம் சொல்கிறதுக்கு இல்லவே இல்லை. கெடுக்க ஒன்றா செய்யலாம். ஏன்னா எட்டாம் இடத்து ராகு ரெண்டில் கேது, கெடுக்க செய்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது, ஆனால் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் ராகு கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. அதாவது காளகஸ்தி, கீழ்பெரும்பள்ளம், திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம் இதெல்லாம் போயிட்டு வாங்க. ராகு கேதுவுக்கு பரிகாரம் பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள், ராகு பரிகாரமாச்சு. கேதுவுக்கு பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள்.
சரி, என்னதான் பலனை கொடுப்பார் பார்க்கலாம் வாங்க. இந்த ராகு வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். வெளிநாட்டுக்கு போயிட்டீங்க, அந்த இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி அன்பர்கள், இது மகம் ஒன்றாம் பாதம் இருக்குது, ரெண்டாம் பாதம் இருக்குது, மூணாம் பாதம் இருக்குது, நாலாம் பாதம் இருக்குது. இந்த மகத்தில் பிறந்த அன்பர்கள் வெளிநாட்டுக்கு போய் போக வேண்டிய சூழ்நிலை உங்கள் ஜனனகால தசாபுத்தி அடிப்படையில் இருந்ததுன்னு சொன்னால், நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால் நூறு சதவீதம் நீங்கள் சக்ஸஸ் ஜெயிக்கிறீங்க. உள்ளூரில் இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எட்டாம் இடத்து ராகு அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடியவர். கடன் வாங்க வேண்டிய இடத்துல நல்லா நிறைய கடன் வாங்கிட்டீங்க, திருப்பி ரீபே பண்ண முடியாது. தொழில் பண்ணால் சரி, உத்தியோகம் பண்ணால் சரி, இல்லை சும்மா வெட்டி ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, திருப்பி ரீபே பண்ண முடியாது. அசிங்க அவமானங்கள் ஏற்படும். சில பேர் தொழில் பண்ணுற தொழில் வந்து ஜாக்கிரதையாக பண்ணணும். அதாவது அரசாங்கத்துக்கு புறம்பாக சில பேர் கூட தொழில் பண்ணுவாங்க. அப்படி அரசாங்கத்துக்கு அரசுக்கு எதிராக ஒரு தொழில் பண்ணி அதில் ஏதாவது ஒன்று கணக்கு ஒன்று மாட்டி தண்டனை தண்டனை கிடைக்கும், சிறை தண்டனை. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் இருக்குது, எவ்வளோ நிறைய இல்லீகல் பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இந்த காலகட்டத்தை நீங்கள் மறந்துட வேண்டியதுதான். கொண்டு போய் உட்கார வச்சிடும் உள்ள. தண்டனை கொடுக்கும், ராஜ தண்டனை. அதுவும் ராஜ தண்டனை யார் கொடுக்க முடியும்? அரசாங்கம் தான் கொடுக்க முடியும் ராஜ தண்டனை. போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸுன்னு ஆகி கட்சியில் ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு நிலை வரும். எட்டாம் இடத்து. அதுக்காக ரொம்ப பயந்துடாதீங்க. உங்கள் ஜனனகால தசாபுத்தி நல்லா இருந்தால் ஒன்றும் பண்ணாது, மீடியமாக போகும். ஆனால் அந்த rahu ketu peyarchi எனக்கு எதாவது கொடுக்குமான்னு கேட்பீங்க பாருங்கள், அதுதான் இப்போ இங்கே இல்லை. சட்டியில் இருந்தால் தானே அகப்பிக்கு வரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த rahu ketu மூணு பதினொன்று பார்வை இருக்குது சார். இந்த எட்டாம் இடத்து ராகு என்ன பார்வை மாத்திரம் கே நல்ல பார்வையாக இருக்க போகுது? இல்லை. அவர் வந்து எங்கே பார்க்க போகிறாருன்னா பத்தாம் இடத்தை பார்க்க போகிறாருன்னு தொழிலில் வந்து பிரச்சனையை கொடுப்பார். அதே நேரத்தில் உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடத்தை பார்த்து எதிரிகளை கொண்டாந்துருவார். கடன் அதிகமாகும், பிரச்சனையாகும். இப்படி பார்வை பலனாலும் பிரச்சனை வரும். ஸ்தான பலத்தால் இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இந்த rahu ketu உங்களுக்கு இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு எட்டாம் இடத்து ராகுவாக இருக்கிறதால துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது கேதுவுக்கு வரும். கேது வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இது நல்ல இடமா அப்படின்னு பார்த்தா இதுவும் நல்ல இடம் கிடையாது. இப்போ உங்களை இப்போ கணவன் மனைவி இருக்கிறீங்க. இப்போ கணவன் மனைவி அப்படின்னா வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் குடும்பம் கிடையாது. இந்த காலத்தில் நல்லாவே சண்டை சச்சரவு கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக வரும்.
அதாவது உங்கள் ஜனனகால தசாபுத்தி அடிப்படையில் கணவன் மனைவி பிரியணும், போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸுன்னு அசிங்கமாகி அவமானப்பட்டு எல்லாம் பட்டு ட டைவர்ஸ் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருந்தால் இப்போ இருக்கிறார் பார் இந்த கேது ரெண்டில் அழகாக பிரிச்சிருவார். சூப்பராக குடும்பத்தில் அழகாக பிரிப்பார். ஆனால் அதுக்காக எல்லாரையும் கேது பிரிச்சிருவாருன்னு பயப்படாதீங்க. குடும்பத்தில் நல்லா அன்னோன்யமாக இருப்பாங்க தம்பதிகள். அவங்க அவங்ககிட்டயே சண்டை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னப்பா இவங்க சண்டையே போட மாட்டாங்க, அவ்வளோ ஒத்துமையாச்சே, அவங்க அவங்களுக்கே சண்டை வரும். காரணம் இந்த ரெண்டில் கேது. அது குடும்ப கணவன் மனைவி மட்டும் இல்லைங்க, குடும்பம் மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரே பிரச்சனை தான். சண்டை சச்சரவு பஞ்சாயத்துன்னு ஒரு மாதிரி உறவினர்களோ இல்லை நண்பர்களோ வந்து பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் அப்படி இருக்கும் பட்சத்தில் வெளி நபரை யாரும் உள்ளே அழைக்காதீங்க. சொந்தக்காராகட்டும் இல்லை நண்பர்களாகட்டும், உங்களுக்கு நீங்களே பேசி சரி பண்ணிக்கிங்க. வெளி மூன்றாம் நபரை உள்ளுக்கு இழுத்தீங்கன்னா அவங்க மூக்க நுழைச்சாங்கன்னா அவ்வளோதான், இன்னும் இருக்கிறது போச்சு நொல்லகண்ணான்ற மாதிரி இன்னும் அசிங்கம் அவமானம் நிறைய ப சந்திக்க வேண்டிய. நீங்களும் வெளியார் வெளி இடத்துல போய் பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போய் மூக்க நுழைக்காதீங்க, தப்பு அது. இப்போது ரெண்டாம் இடத்துக்கு கேது நல்லா பிரிப்பார். ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானங்க, ஸ்தானத்தை சுருக்கிறாரு. அப்போ திருமணத்துக்காக ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திருமணமே ஆக கைகூடாது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தை சுருக்குவார்னு சொன்னால் வெளிநாடு போயிடுவீங்க, ஊரை விட்டு வெளிநாடு போய் வேலை பார்ப்பீங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்தால் கணவன் மனைவி பிரிவினை இருக்காது. சண்டை எப்படி வரும் வெளிநாடு போயிட்டா? நம்ம நீ நல்லா இருக்கியா நான் நல்லா இருக்கேனான்னு ஃபோனில் பேசிக்க வேண்டியதுதான். மற்றபடி பண வருவாய் வருமா அப்படின்னா ரெண்டாம் இடம் அது தனஸ்தானத்தில் போய் கேது உட்காந்தா என்னங்க வரும்? ஞானம்தான் வரும். ஞானியாக ஆகலாம், சாமியார் ஆகலாம், குடும்பத்தை விட்டு போய் சாமியார் ஆகிடலாம். ஸோ இப்படி இந்த சிம்ம ராசிக்கு இந்த rahu ketu peyarchi என்பது ஒரு சரியில்லாத ஒரு நிலை. அதனால் பயந்துடாதீங்க, நிச்சயமாக பரிகாரம் பண்ணுங்கள். rahu ketu பெயர்ச்சியால் உங்களுக்கு இது முப்பது சதவீதம் நான் முதல்ல சொல்லிட்டேன். கோச்சாரம் வந்து முப்பது சதவீதம் தான். அது பை பர்த்து சார்ட்டுப்படி எழுபது சதவீதம் ஜாதகம் இயங்கும். வாங்க இந்த ராகு கேதுக்களுக்கு பரிகாரம் பண்ணுங்கள். ஓரளவுக்கு இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சரியாகும். மகம் வந்து கேதுனுடைய சாரம் இல்லை, இன்னும் ஞா ரொம்ப உலகத்தை ரொம்ப நல்லா புரிஞ்சுப்பீங்க நீங்கள். உலகம்னா என்ன, ஊருனா என்ன, ம மக்கள்னா என்ன, வாழ்க்கைன்னா என்னன்னு புரிஞ்சுப்பீங்க. அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தி தருவார்.
எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அந்த பதினெட்டு மாத காலமும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, அப்புறம் குரு வரார். குரு வந்தால் நல்லது பண்ணுவாருன்னா அவர் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல வரார். பத்தில் இருந்தால் பதவி பறிப்பு, ஒன்றும் பிரச்சனை அதிகமாகும். ஸோ ஏழில் இருக்கிற சனி பகவான் எட்டுக்கு போவார். ஆக்சுவலாக நம்ம பதினெட்டு மாத காலம் தான் கொடுக்க போகிறோம், ஏழு தான் சனி இருக்க போகிறார். ஸோ பிரச்சனைகள் பிரச்சனைகள் இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக ராகு கேதுவால் நல்ல பலன் எதுவும் நிச்சயமாக இருக்காது. விழிப்புணர்ச்சியாக இருங்க, பரிகாரம் பண்ணுங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.